வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா WWE வரலாற்றிலேயே கொண்டு வந்த சாம்பியன்ஷிப்பில் ரொம்பவே கேவலமான சாம்பியன்ஷிப் டிசைனிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். WWE championship நல்லா இருக்கும்ப்பா, அதை ஏன் கேவலமாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிற லிஸ்ட்டை நீங்கள் கேட்டதுக்கப்புறமா கடைசியில் இதெல்லாம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் கைஸ், மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. 24/7 சாம்பியன்ஷிப். ஆக்சுவலி இந்த 24/7 சாம்பியன்ஷிப்பை அண்டர் ரேட்டில் மேட்சஸே இல்லாமல் இருப்பாங்க தெரியுமா ரெஸ்லர்ஸ், ஜாபர்ஸ்ன்னு சொல்லுவோம். அவங்களுக்காக உருவாக்கப்பட்ட சாம்பியன்ஷிப் தான் இந்த 24/7 சாம்பியன்ஷிப். பேருக்கு ஏற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் எங்கே வேணாலும் பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ணி வின் பண்ணிருக்கலாம். ஸோ மணி இந்த பேங்க் மாதிரி தான். ஸோ எப்போ வேணாலும் பின்ஃபால் பண்ணி வின் பண்ணிருக்கலாம். அதுக்கு தேவை ஒரே ஒரு ரெஃபரி தான். ஸோ இந்த சாம்பியன்ஷிப்போட டிசைனிங்கை பற்றி பார்த்தோன்னா உண்மையிலேயே செம்ம கேவலமாக இருக்கும். ஒரு க்ரீன் கலரில் ரவுண்டான மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் மெட்டீரியல் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். கேட்டால் இது ஒரு சாம்பியன்ஷிப். WWE பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெர்கண்டைல் சேலில் எத்தனையோ விதவிதமான சாம்பியன்ஷிப்லாம் உருவாக்கியிருக்கிறாங்க. ஏன் சில டைம் வந்து கஸ்டமேட் சாம்பியன்ஷிப்பை கூட உருவாக்குவாங்க. ஆனால் WWE primary championship ஒரு அண்டர் ரேட்டரில் இருக்கிற ஒரு ஜாபர் ரெஸ்லருக்காக அப்படிங்கிறதுக்காக ஜாபர் ரேஞ்சுக்கு தான் அந்த சாம்பியன்ஷிப்பையும் உருவாக்கணுமா? இந்த சாம்பியன்ஷிப் வரும்போது பல ரசிகர்கள் சொன்னது டிசைனிங் ஏன் இவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான். உண்மையை சொல்லணும்னா 24/7 சாம்பியன்ஷிப்போட டிசைனிங் நல்லாவே இல்லை. பல ஃபேன்ஸுக்கு இந்த சாம்பியன்ஷிப்போடைய டிசைனிங் பிடிக்கவே இல்லை. WWE பார்த்தீங்கன்னா அவங்கள தவிர்த்து அதர் ஃபேன்ஸே சூப்பராக இந்த சாம்பியன்ஷிப்போட டிசைனிங்கில் உருவாக்குனாங்க. ஆனால் WWE இந்த 24/7 சாம்பியன்ஷிப்பை உண்மையிலேயே ஒரு மொக்க டிசைனிங்கில் உருவாக்கியிருந்தாங்க. WWE championship in Edge. Actually ஜான்சனா வந்து WWE championship அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்தார். அந்த சாம்பியன்ஷிப்போட நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்பென்னர், அவர் வந்து ஒரு ரேப் பாடகர் மாதிரி. ஸோ அப்போ உள்ள ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருந்ததுனால ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தார். இந்த சாம்பியன்ஷிப் நடுவில் பார்த்தீங்கன்னா WWE simple வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஜான்சனா கிட்டே இருந்து எட்ஜு பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை பிடுங்கினதுக்கப்புறமா அந்த உள்ளே இருக்கிற லோகோவை எடுத்து ரேட்டார் அப்படிங்கிற அவருடைய லோகோவை போட்டிருப்பார். உண்மையிலேயே அந்த சாம்பியன்ஷிப் பார்க்கறதுக்கு கர்ண கன்றாவியாக இருந்திருக்கும். அந்த நேரத்தில் உள்ள ரெஸ்லிங் ஃபேன்ஸ் ரொம்ப நேசித்தது அந்த ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப். ஏன்னா WWE வரலாற்றில் இப்படி ஒரு சாம்பியன்ஷிப்பை பார்க்கலாம். அதோட டிசைனிங்கு, ஸோ அது ஸ்பின் பண்ணுறது, அதோடைய மாடலிங் எல்லாமே ஃபேன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நாள் வரைக்கும் ஜான்சனாக கொண்டு வந்து அந்த பழைய WWE championship பல பேருக்கு பிடிச்சதாக இருந்திருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இப்போது அந்த சாம்பியன்ஷிப்புக்கு நடுவில் இருக்கிற அந்த அழகான பியூட்டிஃபுல் எடுத்துகிட்டு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மொக்கையாக ஒரு லோகோ போட்டிருந்தாரு. அதை பார்க்கறதுக்கு பல ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. WWE வரலாற்றில் ஒஸ்ட்டு WWE சாம்பியன்ஷிப்பில் அதுவும் ஒன்று. NXT championship. Actually NXTயை WWE ஆரம்பத்தில் கொண்டுட்டு வரும்போது அந்த சாம்பியன்ஷிப் டிசைனிங் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது. அதாவது எக்ஸ்போர்ட்டு டோட்டலி ஒரு சாம்பியன்ஷிப். ஸோ அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், ஏதோ ஒரு பழைய மெட்டீரியல் மாதிரி இருக்கும் அதை பார்க்கறதுக்கே. ஸோ எப்படி சொல்ல, பழங்காலத்து ஐம்பொன் இருக்கும்ல, அந்த மெட்டீரியலில் தான் அந்த இதை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த சாம்பியன்ஷிப் ஷைனிங்கெல்லாம் இருக்காது, ஆனால் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்ததாக WWE வந்து அகைன் ஒரு NXT சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. ஓகே, அதுவும் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறமா வின்ஸ் மெக்மன் யாரால் புதுசாக ஒரு NXT சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. அந்த NXT சாம்பியன்ஷிப்பில் கலர் கோழி குஞ்சு மாதிரி அங்கங்கே கலர் அடிக்கிற மாதிரி இருப்பான். ஆக்சுவலி சாம்பியன்ஷிப்போட மதிப்பே போயிருச்சு. NXT சாம்பியன்ஷிப்னால் சில பேருக்கு பார்த்த உடனே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆனால் அந்த வின்ஸ் மெக்மனுடைய NXT சாம்பியன்ஷிப்பை பார்த்து பல பேர் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன பண்ணாருன்னா, அந்த டார்க் கலரை தூக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கலர் கோழி குஞ்சு மாதிரி சாம்பியன்ஷிப்பில் கலர் அடிச்சு விட்டுட்டாரு. பார்க்கறதுக்கே உண்மையிலேயே ஒரு வேர்டாக இருக்கும். ஸோ NXTயில் எவ்வளவோ சாம்பியன்ஷிப் வந்துருக்குது. பட் ஆனால் இருக்கிறதுலே முக்கியமான சாம்பியன்ஷிப்பு, மொக்கையான சாம்பியன்ஷிப்புனா அது வின்ஸ் மெக்மன் யாரால் கொண்டு வந்த அந்த கலர் கோழி குஞ்சு NXT championship தான். அடுத்ததாக நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா WWE women's championship. Actually WWE வந்து இது வரைக்கும் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஒரு ஒழுங்கான டிசைனிங்கில் கொண்டு வரல. அவங்க WWEல ஆரம்பத்தில் கொண்டு வந்த அந்த டிவோர்ஸ் சாம்பியன்ஷிப் தெரியும்ல உங்களுக்கு. ஸோ அந்த டிசைனிங் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா அந்த டிவோர்ஸ் சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு முழுக்க முழுக்க உள்ள ரெட் கலரும் பார்டரில் ஒயிட்டுன்னு டிசைனிங்கில் ஒரு சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. அதுதான் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புன்னு. ஆனால் அது ஓகே, நல்லா தான் இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் எல்லா சாம்பியன்ஷிப்பையும் அதே மாதிரி கொண்டு வந்தது நல்லா இல்லை. ஸ்மாக் டவுன்னா ப்ளூவு, இப்போ கூட பாருங்களேன், அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் கலர்லேயே இவங்களுக்கும் கலர். ஸோ சேம் டிசைனிங்கில் மென்ஸுக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் விமன்ஸுக்கும் ஒரே டிசைனிங்கில் தான் சாம்பியன்ஷிப் அப்படி கொண்டு வந்த டிசைனிங் பல பேருக்கு பிடிக்கல. இருக்கிறதுலே கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னா உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் தான். அதுதான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா அது மென்ஸுக்கும் உமன்ஸுக்கும் கோல்டு கலர் டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. பட் ஆனால் மென்ஸுக்கும் உமன்ஸுக்கும் மற்ற எல்லா சாம்பியன்ஷிப்பும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. Women's tag team championship. Actually உமன்ஸுக்கான take team சாம்பியன்ஷிப்போட designing உண்மையிலேயே ஆரம்பத்திலிருந்து பல ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. அது ஒரு வியர்டான ஒரு டிசைனிங்கில் தான் இருக்குது. ஸோ ஆக்சுவலி WWEல பார்த்தீங்கன்னா உமன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல டிசைனிங் உருவாக்கலாம். ஆனால் யார் இந்த மாதிரி ஒரு டிசைனிங் உருவாக்குனாங்கன்னு தான் தெரில. இது நாள் வரைக்கும் WWE ஹிஸ்டரியில் இப்போ இருக்கிற உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஷிப் பல பேருக்கு பிடிக்கல. இந்த சாம்பியன்ஷிப்பை 2019 கொண்டு வந்தாங்க.
இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு நியூ டிசைனிங்கை கொண்டு வர மாட்டேங்காங்க. WWE championship John Cena வச்சுருந்த அந்த ஸ்பின்னர் சாம்பியன்ஷிப்பிலேருந்து ஸ்பின்னரை தூக்கிட்டு நார்மலாக வச்சுருந்தாங்க, அதுவும் நல்லா தான் இருந்தது. பட் ஆனால் ராக்கு பயப்புள்ள இருக்கார்ல, ராக்கு பயப்புள்ள அந்த சாம்பியன்ஷிப்பை அப்படியே டோட்டலாக மாற்றி ஒரு புது சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தார். அது பார்க்கறதுக்கே உண்மையிலேயே நாராசமாக இருந்தது. பல ஃபேன்ஸுக்கு பிடிக்காத ஒரே டைட்டில் டிசைனிங்னா அதுதான். உண்மையிலேயே அந்த டைட்டில் டிசைன் நல்லாவே இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த டைட்டில் டிசைனிங்கை பார்க்கும்போது இந்த டைட்டில் டிசைன் சுத்தமாக நல்லா இல்லை. அந்த டைட்டில் டிசைனிங்கை ஃபேன்ஸ் யாருக்கும் பிடிக்கல மற்றும் மெர்கண்டல் சைட்லேயும் அதிகமாக சேல் ஆகலை. அதனால் கொண்டு வந்த 1.5 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சாம்பியன்ஷிப்பை WWE வந்து காலாவதி ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு WWE சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. அது ஓகே, நல்லா இருந்தது, கொஞ்சம் பிக்காக கொஞ்சம் பெருசாக இருந்தது. ஸோ ஆனால் அது கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் கொண்டு வந்த WWE championship வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு மொக்கையாக இருந்தது. யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் ஆக்சுவலி WWE வந்து முத முதல்ல உமன்ஸுக்கு தான் அந்த ரெட் கலர் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா ரெசல்மேனியாவில் அந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. சம்மர் ஸ்லாமில் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தாங்க. சாம்பியன்ஷிப் பார்க்கறதுக்கு அப்படியே உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பை காப்பி அடித்த மாதிரி இருந்தாலும் டிசைனிங் ரொம்பவே நல்லா இருந்தது. பல ஃபேன்ஸுக்கு அந்த டைட்டில் டிசைனிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெட் கலரில் ஈவன் ரோமன் ரெயின்ஸ், ராண்டி ஆர்டன் மாதிரி ரெஸ்லருக்குலாம் இது நல்லா இருக்கும், இந்த ரெட் கலர் அப்படிங்கிறது பல பேருக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்க. ஈவன் ப்ராக் லெஸ்னருக்குலாம் அந்த சாம்பியன்ஷிப் அப்படி சூட்டபிள் ஆச்சு. ஸோ அப்படிப்பட்ட ரெட் கலர் சாம்பியன்ஷிப்பை பிரே ஒயட் ஸ்மாக்டவுனுக்கு கூட்டிகிட்டு போய் ப்ளூ கலர் ஆக்கியிருப்பார். ரெட் கலரில் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, காப்பி அடித்தாலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி பல ரசிகர்களால் பாராட்ட தகுந்தப்பட்ட அந்த red colour universal championship blue colour ஆனதுக்கப்புறமா பல ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. ஏன்னா அப்படி பார்க்கும்போது ப்ளூ கலரில் அந்த டார்க் ப்ளூவாக இருந்தது. WWE சாம்பியன்ஷிப்புக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லாமல் இருந்தது. ஸோ அதனாலேயே பல ஃபேன்ஸுக்கு இந்த சாம்பியன்ஷிப் பிடிக்காமல் இருந்தது. மரக்கட்ட சாம்பியன்ஷிப், இந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தது பிரைன் டேனியல். ஸோ ஆக்சுவலி அந்த டைமில் அவர் வந்து பிரைன் டேனியல்ஸ்னு பேரில் இல்லை, டேனியல் பிரைன் அப்படிங்கிற பேரில் இருந்தார். தன்னுடைய கிம்மிக்கு ஏற்ற மாதிரி ஒரு புதிய சாம்பியன்ஷிப்பை உருவாக்குனார். முழுக்க முழுக்க அக்மார்க் மரக்கட்டையினால் உருவாக்கப்பட்ட சாம்பியன்ஷிப்பு தான், அதாவது கோபல் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொன்னார் டேனியல் பிரைன். ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பொல்யூஷனை உண்டாக்காது, இது வந்து உட்டில் ஆனது அப்படிங்கிற மாதிரி அவருடைய கிமிக்கில் ஏற்ற மாதிரி அந்த சாம்பியன்ஷிப்பை உருவாக்கியிருப்பார். ஆக்சுவலி அந்த சாம்பியன்ஷிப் இருந்தது என்னமோ 1.5 மாதம் தான். ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாக்கு செத்து போயிருச்சுங்க. ஏன்னா அந்த சாம்பியன்ஷிப் பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது. WWE championship என்ன தான் டிசைனிங் மாற்றி மாற்றி இந்த ராக்கெல்லாம் ஒரு சாம்பியன்ஷிப் கொண்டு வந்திருப்பார், நல்லா இல்லைன்னு சொன்னோம்ல, அதை விட கேவலமாக இருந்தது டேனியல் பிரைன் கொண்டு வந்த சாம்பியன்ஷிப். ஸோ அந்த சாம்பியன்ஷிப்பை பார்க்கும்போதெல்லாம் என்னடா இது WWE சாம்பியன்ஷிப்புக்கு வந்த கர்ண கொடூரமான நிலைமை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. நல்ல வேளை அதை கோஃபி கிங்ஸ்டன் வின் பண்ணி பழையபடி பழைய சாம்பியன்ஷிப்போட டிசைனிங்கை கொண்டு வந்துட்டார். இல்லாட்டா அந்த மரக்கட்ட சாம்பியன்ஷிப் தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறமா இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப். ஆக்சுவலி இப்போ இருக்கிற இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் டிசைனிங் நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பியூர் ஒயிட்டில் நடுசில் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலர் ஆரோவில் போட்டிருக்கிற சாம்பியன்ஷிப்போட டிசைனிங் பல ஃபேன்ஸுக்கு பிடிச்சமான ஒரு சாம்பியன்ஷிப். இப்போ தாங்க ஒயிட் ஸ்ட்ராப் வச்சா உமன்ஸுக்கு, கருப்பு ஸ்ட்ராப் வச்சா மென்ஸுக்குன்னு பிரித்து போட்டுருக்கானுங்க. ஆனால் அப்படி இல்லை, மென்ஸுக்கு தான் மேக்ஸிமம் டைட்டில் இருக்கும். அதில் மென்ஸுக்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்கும். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் அண்ட் மிஸ்ஸு இந்த மாதிரி ஒரு சில ரெசல்ஸ்க்கெலாம் ரொம்ப நல்லா இருக்கும், டீனா ப்ரோஸ்க்கெலாம். அந்த சாம்பியன்ஷிப்போட டிசைனிங்கை சினுஸ்கே நாக்கமோரா மாற்றினார், முழுக்க முழுக்க பிளாக் கலரில் மாற்றினார். ஆக்சுவலி நம்ம ஒரு சாம்பியன்ஷிப்பை வச்சுருக்கிறோன்னா அதோட பெட்டர் தென் அதை விட கொஞ்சம் நல்லா இருக்கிற டிசைனிங்கை தான் எதிர்பார்ப்போம். ஆனால் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இப்போ நல்லா இருந்தாலும் மிந்தி இருந்த சாம்பியன்ஷிப்புக்கு ஈக்குவலாக இல்லை. மிந்தி இருந்த சாம்பியன்ஷிப் பார்க்கறதுக்கே ஒரு யூனிக்காக இருந்தது. ஆனால் இப்போ இருக்கிற சாம்பியன்ஷிப் கொஞ்சம் வேடாக தான் இருக்குது. அதனால் பழைய சாம்பியன்ஷிப்பை தான் பல ஃபேன்ஸ் வந்து நேசித்தாங்களே தவிர்த்து இப்போ உள்ள டாக்டிங் சாம்பியன்ஷிப்பை பெருசாக நேசிக்கலை. அதுக்கப்புறமா women's intercontinental championship, women's united championship, இந்த இரண்டு டைட்டிலையும் WWE தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் தான் கொண்டு வந்தாங்க. சுத்தமாக எந்த ஃபேன்ஸுக்குமே இந்த சாம்பியன்ஷிப் பிடிக்கல. ஏன்னா மென்ஸோடைய டைட்டிலுடைய டிசைனிங்கை அப்படியே அப்பட்டமாக காப்பி அடித்து சும்மா ஒயிட் டிசைனிங்கை மட்டும் போட்டிருந்தார். இதில் என்ன தெரியுமா நியூஸ் வந்தது, கிட்டத்தட்ட 6 மாதமாக ட்ரிபிள் ஹெச் வந்து உமன்ஸ்க்கான இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை உருவாக்கணும்னு சொல்லிட்டு டிசைனிங் பிளான் பண்ணிட்டு இருந்தாருன்னு சொன்னாங்க. என்னையா டிசைனிங் இருக்குது, மென்ஸுக்கான டிசைனிங்கை அப்படியே போட்டு ஒயிட் கலர் பார்டர் அடிச்சு விட்ருக்கீங்க, இது ஒரு கலையா, அதுக்கு 6 மாதம் டைமா, என்னத்தை சொல்ல. எனக்கு தெரிஞ்சு உமன்ஸுக்கான டிவிஷனில் இருக்கிற சாம்பியன்ஷிப் ஒரு டிசைனிங்கை மாத்திரம் நல்லாயிருக்கும். முழுக்க முழுக்க பசங்களுக்கு இருக்கிற மாதிரி பெண்களுக்கும் ஒரே கலரில் இருக்கிறது எனக்கு என்னமோ நல்லா தெரியலை. ஸோ அது மேபி இந்த உமன்ஸ் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்கு வேணால் கொஞ்சம் கலர் டிசைனிங் நல்லா மேட்ச் ஆகுது. மற்றபடி எல்லா சாம்பியன்ஷிப்பும் பார்க்க மென் டிவிஷனில் இருக்கிற சாம்பியன்ஷிப் மாதிரியே தான் இருக்குது. இது எத்தனை பேர் அக்ரி பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கான டாப்பிக்கில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.